மணி தமிழர்களை ஏமாற்றி அங்க உள்ள தமிழர்களுக்கு நம்பிக்கை அளித்து கடைசி வரை நம்பிக்கை அளித்து அங்கு கடைசி வரை எந்த உதவியும் செய்யாமல் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் கொல்லப்பட்டனர் அஹ் தலைவர் பிரபான் அவர்கள் இந்தியா உலகம் முழுவதும் தமிழர்களுடைய அறிவையும் அஹ் தமிழருடைய ஆற்றலையும் தமிழுடைய வீரத்தையும் பறைசாற்றினார் அப்படி ஒரு நம் காலத்தில் இருந்த ஒரு மாபெரும் தலைவரை நாம் இழந்தோம் அது இல்லாமல் முள்ளிவாக்கில் நடந்த மிகப்பெரிய படுகொலை நம் காலத்தில் நம் நாம் பார்த்துக் கொண்டிருக்கும் போது நடைபெற்ற படுகொலை அது தயவு செஞ்சு இந்த கேள்வியை தொடர வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம் முதலாம் ஆண்டு பொதுக்கூட்டத்திலே சொல்லிவிட்டார் என்றும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது மாநிலத்தில் எங்களுடைய கொள்கை எதிரியான திமுகவுடன் என்றும் கூட்டணி கிடையாது தமிழக முழுசும் ஈடி ரைடு போயிட்டு இருக்கு இன்னைக்கு துணை முதலுடைய நண்பர் அவருடன் நினலாக இருக்கக்கூடிய ரத்தீஷ் அவர்கள் மீது இல்லத்துல சோதனை நடந்திருக்கு அவர் இங்கே இல்ல வெளியூர் போயிட்டார்

கிட்டத்தட்ட நம்மளுடைய டி உறவுகளான தமிழர்கள் முள்ளிவாய்க்கால் நடந்த படுகொலை கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் அரசாம் திமுக திமுக அரசும் அப்ப இருந்த மத்திய அரசும் சேர்ந்து இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர் அப்போ இருந்த திமுக அரசு செய்த நாடகங்கள் அனைவருக்கும் எல்லாருக்கும் தெரியும் ரெண்டு மணி நேரம் முன்னாவிரதம் இருந்து தமிழர்களை ஏமாற்றி அங்க உள்ள தமிழர்களுக்கு நம்பிக்கை அளித்து கடைசி வரை நம்பிக்கை அளித்து அங்கு கடைசி வரை எந்த உதவியும் செய்யாமல் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் கொல்லப்பட்டனர் அந்த படுகொலையை நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு வருடமும் வந்து நினைவுபடுத்தி அவர்களுக்கான அஞ்சலியை நம்ம செலுத்தி வருகிறோம் எப்படி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ராஜராஜ சோழன் தமிழனுடைய வீரத்தையும் தமிழனுடைய ஆற்றலையும் உலகெங்கும் பறைசாற்றினாலும் அதே போல மேகதகு பிரபாகரன் அவர்கள் தலைவர் பிரபாகரன் அவர்கள் இந்தியா உலகம் முழுவதும் தமிழர்களுடைய அறிவையும் அஹ் ஆற்றலையும் தமிழுடைய வீரத்தையும் பறைசாற்றினார் அப்படி நம் காலத்தில் இருந்த ஒரு மாபெரும் தலைவரை நாம் இழந்தோம் அது இல்லாமல் முள்ளிவாக்கல் நடந்த மிகப்பெரிய படுகொலை நம் காலத்தில் நம்ம பார்த்துக் கொண்டிருக்கும் போது நடைபெற்ற படுகொலை அது அந்த படுகொலைக்காக இன்று நாம் வந்து முள்ளிவாக்கல் இனிமே பதினெட்டு அன்று நம்ம அனைவரும் இன்னைக்கு அஞ்சலி செலுத்தி தமிழக வெற்றி கலந்த சார்பாக எங்களுடைய பொதுச் செயலாளர் தலைமையில் இன்றைக்கு அஞ்சலி செலுத்தி இந்த கூட்டம் நடைபெற்று முடிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக

என்றும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது மாநிலத்தில் எங்களுடைய கொள்கை எதிரியான திமுகவுடன் என்றும் கூட்டணி கிடையாது இந்த திரும்ப திரும்ப வரக்கூடாதுன்னு சொல்லிதான் சொல்லியாச்சு இதுல எந்தவித மாற்றமும் இல்லை இதை வந்து திரும்ப திரும்ப கேட்க வேண்டாம் என்று பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் கேட்டுக்கொள்கிறேன் அடுத்த கட்ட நகர கருத்தரங்க முடிச்சாச்சு அதுக்கப்புறம் இல்ல ஒரு அரசியலா போயிட்டு இருக்கு இல்ல உட்கட்டமைப்பு கட்சிகளை விட திறம்பட உட்கட்டமைப்பு அமைப்பதிலும் பூத் கமிட்டி அமைப்பதிலும் அடுத்த தேர்தலை நோக்கி கொண்டு போவதிலும் ஒவ்வொரு இடத்திலும் நிர்வாகிகள் நியமிக்கவும் எல்லா வேலையிலும் மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு மத்த கட்சிகளை விட துடிப்பாக பணியாற்றும் இளைஞர்களும் பெண்களும் இருக்கிறார்கள் அவரை வைத்துக் கொண்டு அவர்களுக்கு மேற்கொண்டு பயிற்சி அடித்து அடுத்த கட்டத்தில் கொண்டு போகும் வேலையை தெளிவா செய்து வருகிறோம் எல்லாமே வெறி விரைவில் எல்லாம் முடிஞ்சிடும் எங்களுடைய பொதுச்சியாளர்களும் தலைவரும் அதுக்கான வேலைகளை முறைக்கு விட்டு குறுகிய காலம் தான் இருக்கு ஒரு ஒரு வருடத்திற்கும் குறைவான காலங்கள் சொல்ல ஒரு பத்து அதாவது கட்சி இல்லாத பொழுதே கிட்டத்தட்ட நான் இப்ப கடந்த உள்ளாட்சி தேர்தலே அதிகமான வெற்றிகளை பெற்றவர்கள் ரசிகர் மன்றமா இருக்கும் பொழுதே இப்பொழுது கண்டிப்பாக எங்களுக்கு எங்களுக்கு மக்களிடம் வரவேற்பும் அதிகமா இருக்குது சிறப்பாக இருக்குது இப்போ கட்சி எங்களுடைய தோழர்களும் சிறப்பாக பணியாற்றிட்டு இருக்காங்க அதிகப்படியான வெற்றியை நாங்க பெறுவோம் ஏன்னா மக்களுடைய நன்மதிப்பும் மக்களுடைய ஆதரவும் எங்களுக்கு பெரு அதிகப்படியா இருக்கு கண்டிப்பா நல்லபடியா இருக்கு கட்சியினுடைய தலைவர் கலந்து கொள்கிற முக்கிய நிகழ்வு அடுத்து எப்ப சொல்றாங்க விரைவில் அறிவு அது வந்து கண்டிப்பா எங்க பொதுச்சியல் கொடுப்பார் ஏன்னா அதுக்கான திட்டமிடல் நடந்துட்டு இருக்கு அது வர்றப்ப கண்டிப்பா அறிவு இந்த மாதத்திற்குள்ள அடுத்த மாதத்துல பாதிக்கலாம் எப்போ அதான தேதிகள் அறிவிக்கப்படும் எல்லாமே நடந்துட்டா இருக்கும் அதெல்லாம் கூட இல்லை எல்லா இதுவும் வேலைகளும் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு அதை தாண்டி தமிழகம் முழுசு ஒரு ரைடு போயிட்டு இருக்கு தமிழகம் முழுசும் இடி ரைடு வந்து இந்த அரசை இந்த அரசு எப்படி செயல்படுன்றத தமிழக மக்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு விஷயம் நம்ம எல்லாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமா தமிழ்நாடு முழுவதும் டாஸ்மாக் அது உள்ளிட்ட இடங்களில் சேர்ந்து அமலாக்கத்துறை வந்து சோதனை நடத்துறாங்க இதுல நம்ம கவனிக்கப்பட வேண்டிய அடுத்த விஷயம் என்னன்னா முதல்வரையும் துணை முதல்வரையும் அவர் சுற்றி இருக்கிற நண்பர்களையும் சார்ந்த வீடுகளில் ரைடு நடக்குது கடந்த ஆட்சியில ஒரே ஒருத்தர் செக்ரட்டரியேட்ல போய் ரைடு பண்ணதுக்கே இந்த அப்போது வந்து எதிர்கட்சி தலைவர் அந்த ஸ்டாலின் அவர்கள் வந்து எவ்வளவு பேசினாரு இன்னைக்கு துணை நண்பர் அவருடன் நிழலாக இருக்கக்கூடிய ரத்தீஷ் அவர்கள் மீது இல்லத்துல சோதனை நடந்திருக்கு அவர் இங்கேயே இல்ல வெளியூர் போயிட்டாருன்னு சொல்றாங்க அதை சுற்றி நடந்துட்டு இருக்கு இது எல்லாத்துக்கும் இதுவரை எந்த பதிலும் இந்த மாநில அரசு சொல்லவில்லை சோ இது என்னன்னா எப்படி இந்த அரசாங்கம் நாலு வருஷம் செயல்பட்டு இருக்கிறது தான் காட்டுது ஏன்னா யார் இந்த அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த அரசில் ஒரு நிழல் முதல்வராக எத்தனை பேர் இருந்திருக்காங்கன்றதான் இந்த இந்த ரைடு காட்டுது யார் யார் இந்த அரசுல முடிவெடுத்தார்கள் யார் ரத்தீஷ் முடிவெடுத்தாரா இல்ல அவருடைய நண்பர்களும் முடிவெடுத்தாரா இல்ல அவர் குடும்பத்தை சார்ந்தவர்களும் முடிவெடுத்தார்களா எத்தனை நிழல் முதல்வர்கள் இந்த அரசில் இருந்தார்கள் என்று இந்த அரசு காட்டுது நாலு வருஷம் இந்த அரசையும் தமிழகத்தை மக்களுடைய தலையெழுத்தையும் முடிவெடுத்தவர்கள் அரசியலும் அரசை பற்றியும் அரசியலை பற்றியும் மக்களை பற்றியும் தெரியாத ஒரு ரத்து இஷ்யூ போன்றவர்கள் முடிவெடுத்தால் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம் அதை பற்றி கண்டிப்பாக பத்திரிகை நண்பர்கள் எல்லாரும் நீங்கள் வந்து மக்களுக்கு எடுத்து போய் சேர்க்க வேண்டும் இது ஏன் அப்படின்னு நடக்குது யார் யார் இந்த நபர்கள் எதனால் இவர்கள் பின்னால் அரசாங்கம் இருக்கிறது யார் அரசியல யார் ஐபிஎஸ் யார் ஐஏஎஸ் யார் எந்த துறையுடைய செயலாளர் வரணும் யார் எங்க மாவட்ட கலெக்டர் வரணும்ன்றதை முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருப்பவர்களுக்கு அரசை பற்றியும் தெரியாது அரசாங்கத்தை பற்றியும் தெரியாது மக்களை பற்றியும் தெரியாத நபர்கள் முடிவெடுத்தாங்க எவ்வளவு பெரிய கொடுமைங்கிறத தயவு செய்து கொண்டு போய் சேர்க்க வேண்டும் கேட்டுக் கொள்கிறேன் இங்கே பங்கெடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்றேன் நன்றி